அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி மற்றும் டிசம்பர் மாதம் 30, 31 ஆகிய தேதிகளில் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக 7 மாவட்டங்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கடலூர், நாகப்பட்டினம், திருவாரூர், நெல்லை, மயிலாடுதுறை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் நாளை மறுதினம் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். ஆனால் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தென் தமிழகத்தில் உள்ள ஒரு சில இடங்களிலும், வட தமிழகத்தில் உள்ள ஒரு சில இடங்களிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தென் தமிழகத்தில் உள்ள ஒரு சில பகுதியிலும், வட தமிழகத்தில் உள்ள ஒரு சில பகுதிகளிலும், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழை பெய்யக்கூடும். தற்போது நிலவரப்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நியூ இயர் நாட்களில் கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 23 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய மன்னார் வளைகுடா, மாலத்தீவு பகுதி, தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி, தெற்கு பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.